ஆல்ரெடி நமக்கு தெரியும், thalapathy69 படத்தை தயாரிக்கிறதுல நிறுவனங்களுக்கு இடையிலே பல போட்டிகள் வந்து நடந்துட்டு வருது. அந்த வகையில் இப்போ thalapathy69 படத்தை ஒரு நிறுவனம் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியே இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தளபதி vijay அவர்கள் director வெங்கட் பிரபு இயக்கத்தில் இப்போ கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 80% படப்பிடிப்பு வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக vijay அவர்கள் ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy69 படத்தில் நடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி thalapathy69 படத்தை வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த டிவி நிறுவனம் தான் தயாரிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருந்தது. அடுத்ததாக மாஸ்டர் லியோ படத்தை தயாரித்த லலித் அவர்கள் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இப்போ கண்டிப்பாக thalapathy69 படத்தை பெங்களூரை சேர்ந்த KVN நிறுவனம் தான் தயாரிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஆல்ரெடி KVN நிறுவனம் சூர்யா நடிச்சுக்கிட்டு இருக்க கங்குவா படத்துக்கு வந்து ஃபினான்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ thalapathy69 படத்தை தயாரிக்கிறது மூலமா தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக வந்து என்ட்ரி கொடுக்க போறாங்க. சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.